வணக்கம். கோவை சிறுவாணி பிராப்பர்டிஸ் சேனல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தில் சிங்காநல்லூர் பக்கத்தில் shanthi social service opposite இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோத்தாரி லேஅவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோத்தாரி லேஅவுட்டில் வந்து வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாற்பதற்கு அறுபது சைஸு. ரோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முப்பது அடி ரோடு வருங்க. இதோடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டு வந்து இருபத்தி ஆறு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பேசினா வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுடைய வீடு, காலி மனை, தோட்டம் ஏதாவது விற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.